எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சிகரமான வணக்கம். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நேரலையிலேயே ரெண்டு பேர் கேட்டாங்க. அந்த கேள்விக்கான பதிலாக தான் இந்த பதிவு, இந்த வீடியோவை நான் போடுறேன். என்னன்னா, நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது நிம்மதியே இல்லை, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. என்னன்னா, மனித உடல்லையே ரொம்பவும் முக்கியமான உறுப்புகள் நிறைய இருக்குது. அதில் இந்த கண்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதன் மூலமாக நாம் பல காட்சிகளை பார்க்கலாம், பல பின்பங்களை பார்க்கலாம். அந்த காட்சி பின்பங்கள் நம்ம மண்டை மூளைக்குள்ளார போய் செய்திகளாக, எண்ண அலைகளாக அனுப்பப்பட்டு அதன் மூலமாக நம்ம சிந்தனைகளை உருவாக்குது. நீங்கள் ஒரு 55 வயசு 60 வயசுக்கு மேற்பட்டவராக இருந்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்டிங்கன்னா முதல்ல டாக்டர் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? தேவையில்லாமல் மனசில் போட்டு எதையும் குழப்பிக்காதீங்க, தேவையில்லாமல் மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க, எப்பயும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. ஏன் எது நடந்தாலும் இதுக்காக கவலைப்படுறீங்க, முடிஞ்ச வரைக்கும் கவலைகளை தவிர்த்துடுங்க அப்படிங்க. இந்த கவலைகள், இந்த எண்ணங்கள், இது எல்லாமே வர்றதுக்கு அடிப்படையான காரணங்கள் நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள், பின்பங்கள் வழியாகத்தான் நமக்கு அந்த எண்ணங்க அலைகள் தோன்றுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஏஜ் ஆகட்டும் அல்லது யாராகட்டும், சின்ன குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாராகட்டும் வந்து அதிகப்படியான காட்சி பின்பங்களை பார்க்க முயற்சி பண்ணாதீங்க. நம்ம வாழ்க்கைக்கு எந்த விஷயம் தேவையோ, எது நமக்கு முக்கியம்னு படுதோ அதை மட்டும் பார்க்க முயற்சி பண்ணுங்க. அதை பற்றின சிந்தனைகளை மட்டும் வளர்த்துக்குங்க. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையுமே புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா கடைசியில் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையுமே நம்மளால் தெரிஞ்சிக்கவும் முடியாது, புரிஞ்சிக்கவும் முடியாது. நம்ம வாழ்க்கையில் நமக்கு எது தேவைன்னு உங்கள் மனசுக்கு தோணுதோ அதை தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அது சம்மந்தப்பட்ட காட்சி பின்பங்களை பாருங்க. அப்பதான் வந்து மனசுல தேவையில்லாம என்ன அலைகள் ஓடாது, நிம்மதியா தூக்கம் வரும். நீங்க கண்டிப்பா இத உணர்வீங்க அப்பதான். ஏன்னா நாம தூங்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நாம தூங்க ஆரம்பிச்சிடுவோம். பட் ஆனால் நம்ம கண்கள் தூங்காது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு தான் கண்கள் தூங்கும். நாம நினைச்சிட்டு இருக்கோம் நாம தூங்கிட்டோமல்ல, நாம தான் கண்ணை மூடிட்டோமல்ல, கண்ணு தூங்கிடுச்சல்லன்னு. கண்ணு ஒருபோது அப்படி தூங்காது. நம்ம என்ன அலைகளாக அன்னைக்கு காலையிலேருந்து இரவு வரைக்கும் என்ன பார்த்தோமோ அதையெல்லாம் பின்பங்களாக ஓடிட்டு இருக்கும், மண்டை மூளைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது தூங்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 9 மணிக்கு நைட்டு தூங்குறோன்னா அது 10, 10:30 மணிக்கு தான் தூங்க ஆரம்பிக்கும். ஆனால் எந்திரிக்கும் பொழுது நம்ம ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு எந்திரிக்கணும்னு வச்சுங்களேன், நமக்கு முன்னாடியே கண்கள் விழிச்சுக்கும். அது வந்து நாம நினைச்சிட்டு இருப்போம் கண்கள் நாம எந்திரிச்ச பிற்பாடு தான் கண்ணு திறக்குதுன்னு. அப்படி இல்லை, நாம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கண்கள் வந்து காட்சிகள் வழியாக, பின்பங்கள் வழியாக, எண்ணத்தின் வழியாக கண்கள் திறந்துக்கும். அதனால உங்க வாழ்க்கையில தேவையான விஷயங்களை பாருங்க, தேவையான விஷயங்களை தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. எது முக்கியம்னு உங்களுக்கு தெரியுதோ அதை மட்டும் நீங்க வாழ்க்கையோட நடைமுறை செயலாக, நடைமுறை எண்ணங்களாக பார்க்க முயற்சி பண்ணுங்க.
அதுதான் வந்து உங்களுக்கு நிம்மதியான மன மகிழ்வான ஒரு வாழ்க்கை தரத்துக்கு ஒரு அடிப்படையாக இருக்கும். நிம்மதியை தூக்க வர்றதுக்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களையோ எண்ணங்களையோ நம்ம பார்த்தா நமக்கான நிம்மதி அந்த கண்கள் வழியாக போயிடும். அப்புறம் தூக்கமே வராது, நிச்சயம் தூக்கம் வராது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தூக்கத்தை இப்படி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நிச்சயம் தூக்கம் வரும். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.